Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தாயாம் திரு அவை புனித துரிபியூஸ் என்பவருடைய நினைவு நாளை கொண்டாடுகிறது. இந்த புனிதரானவர் திருச்சபையினுடைய வரலாற்றில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டாவது ஆண்டு ஸ்பெயின் தேசத்தில் செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்தார் என்றும், மிக இளைய வயதிலேயே அன்னை மரியாள் மீது பக்தி கொண்ட ஒரு நல்ல பிள்ளையாக வளர்ந்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். மிக இளைய வயதிலேயே தன்னிடம் இருக்கிற உணவை தன்னுடைய நண்பர்களோடு பகிர்ந்து உண்ணுகிற ஒரு அருமையான குணாதிசயத்தையும் இவர் பெற்றிருந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். ஞானத்திலும் கல்வியிலும் சிறந்து விளங்கிய இவர் வழக்கு உரைஞராக தம்மையே அவர் தயாரித்து கொண்டு பிறகு அவர் வாழ்ந்த அந்த நகரத்தினுடைய நீதிபதியாகவும் உயர்ந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, மிக உயரிய பதவியில் இருந்த அவருக்கு தன்னுடைய வாழ்நாளை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்ப வேண்டி குருத்துவ படிப்பை மேற்கொண்டு பிறகு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு அதற்கு பிறகு ஆயராக உயர்த்தப்பட்டு பெரு நாட்டிற்கு வேதபோதக பணிக்காக இவர் அனுப்பப்பட்டார் என்று நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அங்கு சென்று வேதபோதக பணியில் பல ஆயிரக்கணக்கான பூர்வகுடி மக்களை கிறிஸ்தவத்திற்கு மனம் மாற்றினார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். இவருடைய போதனையை கேட்டு கிறிஸ்தவ வாழ்வின் நெறிமுறைகளை பின்பற்றி புனிதர்களாக உயர்ந்த புனித லீமா ரோஸ், புனித மார்டின் தே போரஸ் என்பவர்கள் இவருடைய புனிதத்துவத்திற்கு சான்றாக விளங்குகிறார்கள். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய வாழ்நாளில இறுதி வரையில இயேசுவை பற்றி அறிவித்து பூர்வீக குடிகளுக்கு மறு கிறிஸ்துவாக வாழ்ந்தவர் தான் இந்த புனித துரிபியூஸ் என்பவர். இவருடைய பரிந்துரையால் உங்களுக்கும் எனக்கும் இறை வார்த்தையை அறிவிக்கிற அந்த ஆன்ம தாகத்தை இறைவன் தர வேண்டுமாய் இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, கிராமத்தில் ஒன்றில் வந்து வெள்ள அபாய அறிவிப்பை வெளியிடுகிறார்கள். வானொலி மூலமாக இந்த கிராமத்திற்கு வெள்ள அபாய அறிவிப்பை நாங்கள் அறிவிக்கிறோம், ஆகவே தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் தயவு செய்து சற்று உயர்வான மேடான பகுதிக்கு செல்லுமாறு அறிவுறுத்துகிறோம் என்று முதலில் அறிவிப்பு வானொலியில் வருகிறது. அந்த ஊரில் வந்து ஒரு பக்திமான் ஒருவர் இருந்தார். கடவுள் மீது ரொம்ப விசுவாசம் கொண்டவர்.
கடவுள் எப்பவுமே நம்மளை கைவிட மாட்டார் என்று நம்பிய ஒருவர் இந்த அறிவிப்பை கேட்டுட்டு அதெல்லாம் கடவுள் நம்மளை பார்த்துப்பார் அப்படின்ட்டு கவனக்குறைவாக இருந்து விடுகிறார். பிறகு நேரம் செல்ல செல்ல அந்த ஊரில் தெரு தெருவாக பெருவெள்ள அபாயம் இருக்கிறது, தயவு செய்து தாழ்வான இடத்துல இருப்பவர்கள் கொஞ்சம் மேடான இடத்திற்கு சென்று விடுங்கள் என்று இந்த பக்திமான் அந்த அறிவிப்பையும் கண்டுகொள்ளவில்லை. பிறகு வீடு வீடாக வந்து சொல்லுகிறார்கள், உங்கள் வீடுகள்லாம் கொஞ்சம் தாழ்வான பகுதியில் இருக்கு, தயவுசெய்து மேடான பகுதிக்கு சென்று விடுங்கள் என்று. அப்பொழுதும் இவர் வந்து எதையுமே கண்டுகொள்ளவில்லை. காரணம், கடவுள் இருக்கார், நம்மை காப்பாற்றி விடுவார் அப்படின்று. அன்புமிக்கவர்களே, மாலையானதும் பெரும் வெள்ளம் ஏற்படுகிறது. அந்த நேரத்திலும் எல்லோருமே தங்கள் பெட்டி படுக்கைகளையும் குழந்தை குட்டிகளையும் அழைத்து கொண்டு மேடான இடத்திற்கு செல்லுகிறார்கள். அப்பொழுதும் இந்த பக்திமான் வீட்டை விட்டு வெளியேறுவதாக இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளம் அதிகமாகி தெருவில் பல பொருட்கள் விலங்குகள்லாம் அடித்து செல்வதையும் பார்க்கிறார். அப்பொழுதும் இவர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு வெளியே செல்லாமல் கடவுள் வந்து என்னை காப்பாற்றுவார் என்று வீட்டுக்குள்ளேயே இருந்தாராம். சில மணி நேரங்களுக்கு பிறகு வெள்ள தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிற்குள்ளே வர ஆரம்பிக்கிறது. அப்பொழுதும் ஒரு சில பேர் வந்து அழைக்கிறார்கள், எப்படியாவது வந்து விடுங்கள், தப்பித்து ஓடிவிடலாம் என்று. இவர் வீட்டின் மாடிக்கு சென்று அங்கே முழந்தாளிட்டு ஜெபித்து கொண்டிருந்தாராம். அன்பு மிக்கவர்களே, சிறிது நேரத்தில் வெள்ளம் அதிகமாகி கொண்டே வருகிற ஒரு சூழல்ல அங்கே ஒரு ஹெலிகாப்டர் மூலமாக வந்து தேடுகிறார்கள். இந்த பக்திமான அழைக்கிறார்கள், மேலே கயிற்றை பிடித்து கொண்டு வாருங்கள் என்று. அப்பொழுது இவர் வந்து அந்த உதவியை பெறவில்லை. இறைவனே வந்து என்னை காப்பாற்றுவார் என்று முழந்தாளிட்டு ஜெபித்து கொண்டிருந்தாராம். அன்பு மிக்கவர்களே, வெள்ளம் அதிகமாகி கடைசியில் இந்த பக்திமான் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு இறந்து விடுகிறார். அன்று இரவே தீர்வைக்கு சென்ற அவர் கடவுளை பார்த்து, கடவுளே, இது என்ன அநியாயம், உங்கள் மேலே எவ்வளோ விசுவாசம் வச்சுருந்தேனே, என்னை நீங்கள் கடைசி வரைக்கும் கைவிட்டுட்டீங்களே, என்னை காப்பாற்றலையே அப்படின்று கடவுளிடம் முறையிட்டாராம். அப்பொழுது கடவுள் சொன்னாராம், நீங்கள் என் மீது விசுவாசம் வைத்தது உண்மை, என்னை நோக்கி கூக்குரல் எழுப்பியது உண்மை. ஆனால் முதலில் உங்களை காப்பாற்றுவதற்காக வானொலி மூலமாக அறிவிப்பு தெரிவித்தேன், நீங்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. ஊரில் தண்டோரா போட்டு உங்களுக்கு எச்சரிக்கை விடுத்தார்கள், அப்பொழுது நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. வீடு வீடாக வந்து அறிவிப்பை பற்றி சொன்னார்கள், அப்பொழுதும் கண்டுகொள்ளவில்லை. பிறகு வெள்ளம் வந்த பிறகு அருகில் இருந்தவர்கள் வந்து உங்களை அழைத்தார்கள், அப்பொழுது நீங்கள் வரவில்லை. கடைசியில் உங்களுக்காக ஒரு ஹெலிகாப்டரையே அனுப்பினேன், அப்பொழுதும் என்னுடைய உதவியை நீங்கள் பெறவில்லை. இப்பொழுது நான் உங்களுக்கு உதவிக்கு வரவில்லை என்று புலம்புகிறீர்களே, இது நியாயமா அப்படி என்று கேட்டாராம். அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை நான் சொல்லுவதற்கான காரணம், இந்த தவக்காலம் தவக்காலம் என்பது மனமாற்றத்தின் காலம். தவக்காலம் என்பது ஆண்டவரை விட்டு விலகி சென்றிருந்தால் அவரை நோக்கி திரும்பி வருகிற ஒரு காலம் அப்படின்னு சொன்னேன். தவக்காலம் என்பது இறைவனுடைய அருளை நமக்காகவும் நம்முடைய குடும்பத்திற்காகவும் மனமாற்றத்தின் வாயிலாக பெற்றுக்கொள்கிற ஒரு காலம் அப்படின்னு சொன்னேன். இந்த தவக்காலங்களில் நற்செய்திக்கு முன்னால் வருகிற வாழ்த்தொலியில் இரண்டு விதமான பாடல்களை பாடுவோம் அல்லேலூயாவுக்கு பதிலாக. அந்த இரண்டு விதமான நற்செய்திக்கு முன் வருகிற வாழ்த்தொலியில் ஒரு வாழ்த்தொலி இப்படியாக சொல்லும்: ஆயர்தம் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார் அப்படி என்கிற வார்த்தைகள். அன்புமிக்கவர்களே, ஆயர் தம்முடைய மந்தையை காப்பது போல ஆண்டவர் உங்களையும் என்னையும் காத்திடுவார் என்கிறது தான் அந்த வாழ்த்தொலி பகுதி. இந்த வாழ்த்தொலி பகுதியானது இன்றைக்கு முதல் வாசகமாக வந்திருக்கிறது. இறைவாக்குனர் எசேக்கியேல் புத்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்தில் நமது ஆண்டவர் எப்படி மக்களை ஒன்று சேர்ப்பார், அரசன் நெபுகத்நேசர் வாயிலாக அடிமைகளாக கொண்டு செல்லப்பட்ட அந்த மக்களை இறைவன் மீட்டு கொள்வதற்காக, காத்து கொள்வதற்காக அவர்களை ஆயர் ஒன்று சேர்ப்பது போல, ஆடுகளை ஒன்று சேர்ப்பது போல அவர் ஒன்று சேர்ப்பார் அப்படி என்கிற செய்தி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடிமைத்தனத்தில் இருந்த அவர்கள் கடவுளுக்காக மனம் மாறி கடவுளுடைய ஆலயத்திற்காக ஏங்கி அழுத அந்த காரணத்திற்காக இறைவன் மனமிறங்கி அவர்களை காக்கும் பொருட்டு அவர்களை காப்பதாக, ஒன்று சேர்ப்பதாக, அவர்களோடு என்னாலும் பிரசன்னமாக இருப்பதாக, அவர் அவர்களுடைய கடவுளாக இருப்பதாக இன்றைக்கு வாக்களிக்கிற ஒரு செய்தியைத்தான் முதல் வாசகத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய திருவசனங்களில் தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது, நான் உங்கள் கடவுளாக இருப்பேன், நீங்கள் என் மக்களாக இனி இருப்பீர்கள் என்று சொல்லி அவருடைய பிரசன்னத்தை, அவருடைய திருக்கோயிலுடைய பிரசன்னத்தை, தூயதோர் இல்லத்தினுடைய பிரசன்னத்தை நான் அவர்களோடு நிறுவுவேன் அப்படிங்கிற வாக்கையும் இன்றைக்கு இறைவன் நமக்கு தருகிறார். அன்புமிக்கவர்களே, இறைவனுடைய இந்த ஆடுகளை ஒன்று சேர்க்கிற அந்த உறுதி தரும் வார்த்தைகள், அவர்களை பலப்படுத்துகிற அந்த வார்த்தைகள், அவர்களை திடப்படுத்துகிற அந்த வார்த்தைகள், நீங்கள் என் மக்களாக இருப்பீர்கள் என்கிற அந்த ஆறுதல் வார்த்தைகள், நான் உங்களோடு என்னாலும் என்னுடைய தூயக பிரசன்னத்தால் இருப்பேன் என்று சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான். எந்த காரணம் என்றால், இஸ்ரேல் மக்கள் ஆண்டவருக்காக மனம் திரும்பினார்கள், ஆண்டவரை தேடினார்கள். ஆண்டவருக்காக மன மாற்றத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு காரணத்தினால தான் ஆண்டவருடைய திருப்பிரசன்னம் அவர்களிடத்தில் வருகிறது. அன்புமிக்கவர்களே, தவ காலத்தினுடைய கடைசி நாள் இது. நாளை ஆண்டவருடைய பாடுகளினுடைய முதல் நாள், குருத்தோலை நாள். அன்புமிக்கவர்களே, இந்த பாடுகளின் வாரத்தை தொடங்குவதற்கு முன்பாக ஒப்புரவு அருட்சாதனம் வழங்கப்படுகிற இடங்களிலெல்லாம் ஒப்புரவு அருட்சாதனங்களை பயன்படுத்தி ஆண்டவருக்காய் நம்முடைய மன மாற்றத்தை பரிசாக கொடுத்து இந்த புனித வாரத்தை நம்முடைய வாழ்வின் புனித வாரமாக மாற்றிட ஒப்புரவு அருட்சாதனம், பாவ சங்கீர்த்தனம் ஒரு அடிப்படையான ஒரு காரணியாக இருக்கிறது. ஆகவே வாய்ப்பு கிடைக்கிற இடத்திலெல்லாம் ஒப்புரவு அருட்சாதனத்தை பயன்படுத்தி மன மாற்றத்தின் வழியாய் புனிதத்தை தேடுவோம்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.